இங்கு வருகை தந்து சிறப்பிக்கக்கூடிய ஒரத்தநாடு குணசேகரன் ஐயா, மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்கள் ஒரு சிலர். அடுத்தது இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பிக்கக்கூடிய டாக்டர் அருமை கண்ணம்மா அவர்கள் ஒரு சிலவர்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு வரும்படி நமது பகுத்தறிவாளர் கழகத்திலிருந்து அழைத்தனர். அழைத்ததன் பேரில் அது என்ன என்று பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மதர் தெரசா பவுண்டேஷன் இலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு விதவைகளுக்கு வழிகாட்டுகிறார்கள் என்பது ஒரு பெரிய விஷயம். அதோடு ஒரு புத்தக திறனாய்வும் போட்டிருந்தது. அதனால் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என வந்தேன். ஆஹ் கைம்பெண் அப்படி அப்படி சொல்லும் போது இந்த வார்த்தைகள் எல்லாம் பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது, ஆண்களுக்கெல்லாம் இல்லை. சமுதாயத்தில் ஆண்களுக்கு அதை பற்றிய பிரச்சனை கிடையாது, பெண்களுக்கு பெண்களையும் முன் வருவதில்லை. அதற்கு அது போன்று பழைய விஷ பெரிய விஷயங்கள் இருக்கிறது. பெண்கள் முன்வர மனதில் விருப்பம் இருந்தால் கூட சுற்றுப்புறங்களை பார்த்து அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். இயற்கையில் மனிதன் இருவருக்கும் ஒன்றுதான், ஆண் பெண். இதை பெரியார் அழகாக பல இடங்களில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதற்போல் வரும்போது இந்த கல்யாணம், இந்த நிகழ்வுகள் எல்லாமே பெரியாரின் வாசகமாக நான் ஒரு இடத்தில் படித்தது. நீங்கள் தான் அதை எனக்கு சொல்ல வேண்டும். திருமண முறையை அற்று போக வேண்டும். இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் நான் உயிரோடு இருந்தால் திருமணம் என்கின்ற திருமணம் கூடாது, it is a criminal act என்று சட்டம் இயற்றி விடுவேன் என்று ஒரு இடத்தில் எழுதியிருக்கிறார். இதை நான் படித்தேன். திருப்பி புத்தகத்தை ரெஃபரன்ஸுக்கு எடுக்க முடியவில்லை. அதுதான். அதனால் சமுதாயத்தில் நிறைய மாற்றங்கள் வரணும். பெரியார் அந்த இடத்தில் நமக்கு துணையாக நிற்பதால் நம்மை அதை எடுத்துச் செல்வது எளிதாக இருக்கிறது. நம்ம மனது வந்து இது தப்போ ரைட்டோ என்று அலச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பெரிய விஷயத்தை மதர் தெரசா பவுண்டேஷன் செய்வதில் மிக்க மகிழ்ச்சி. நிகழ்ச்சிக்கு.
அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்கும் வகையில் பௌத்தலாவின் சார்பாக வரவேற்கிறோம். இப்பொழுது இந்த நிகழ்விற்கு நூல் திறனாய்வை செய்து நமக்கெல்லாம் அறிஞர் அண்ணாவின் தஞ்சை வீழ்ச்சி என்ற நூலினை கருத்துக்களை தெரிவிக்க வருகை தந்திருக்கக்கூடிய மாநில திராவிட கழகத்தினுடைய கிராம பிரச்சார குழு தலை அமைப்பாளர் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
சிறப்பாக நடைபெறக்கூடிய நம்முடைய பாராட்டுக்குரிய மதர் தெரசா பவுண்டேஷன் என்கின்ற புரட்சிகரமான அமைப்பின் நிறுவனர், பாராட்டுக்குரிய சமூக நலப்பணி ஆர்வலர் மானமிகு ஐயா ரொட்டேரியன் சபரிமுத்து அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் அவருடைய அரிய சேவையை சிறப்பிக்கும் வண்ணம் மிக எளிமையாக நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வில் நிகழ்விற்கு தலைமை இருக்கக்கூடிய மாவட்ட திராவிடர் கழகத்தின் செயலாளர் வழக்குரைஞர் அருணகிரி அவர்களே, பாராட்டி உரையாற்ற இருக்கக்கூடிய நம்முடைய தஞ்சை மாவட்ட தலைவர் மூத்த வழக்குரைஞர் மாணமிகு ஐயா ரொட்டேரியன் அமர் சிங் அவர்களே, சிறப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய நம்முடைய மாநகர திராவிடர் கழகத்தினுடைய செயலாளர் ரொட்டேரியன் தமிழ் டிராவல்ஸ் தமிழ் செல்வன் அவர்களே, இந்த நிகழ்விற்கு வருகிருந்து கருத்துரையாற்றி இருக்கக்கூடிய அம்மையார் மருத்துவர் அவர்களே, சிறப்பாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்தக்கூடிய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அழகிரி அவர்களே, மாநில அமைப்பாளர் மாணமிகு கோபு பழனிவேல் அவர்களே, சிறப்போடு இந்த நிகழ்விலே வருகை தந்து கலந்து கொள்ளக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆற்றல் மிக்க செயல்வீரர் மாணமிகு ஐயா ஒரத்தநாடு குணசேகரன் அவர்களே, கழகத்தினுடைய ஆற்றல் மிகு சொற்பொருக்காளர் தஞ்சை இரா பெரியார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடுக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர் பெருமக்களே, தொடக்கத்தில் கொள்கை பாடல்களை பாடி இருக்கக்கூடிய அம்மையார் மாநில மகளிர் அணியினுடைய பொறுப்பாளர் கலைச்செல்வி அவர்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கம். நிரம்ப பொறுப்பாளர்கள் இங்கே வருகின்ற வருகின்றிருக்கிறீர்கள். ஒரு மிகப்பெரிய பணியை, சமூக பணியை பாராட்டுவதற்கு ஒரு மிகச்சிறிய ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு என்கின்ற அளவிலே கைம்பெண்களுடைய மறுவாழ்வை, அவருடைய ஏற்றமிகு வாழ்க்கை பயணத்தை சிறப்போடு கொண்டு செல்ல ஒரு பெரிய பணியை ஆடம்பரம் இல்லாமல் சத்தமில்லாமல் ஒரு சாதனையை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாராட்டுக்குரிய சகோதரர் ஐயா சபரிமுத்து அவர்களுக்கு இந்த பாராட்டை விட பெரும் பாராட்டு தேவைதான். ஆனால் அவருடைய இயல்பை நம்முடைய பழனிவேல் அவர்கள் சொன்னார்கள். பொதுவாக எந்த பாராட்டையும் ஏற்காதவர், விரும்பாதவர், கலந்து கொள்ளாதவர், பாராட்டுக்கு அனுமதியே தராதவர். இவ்வளவையும் தாண்டி அவரிடம் அனுமதியை பெற்று, நான் கூட சொன்னேன், இவ்வளவு நெருக்கடிய ஒரு நிலையில நாம நடத்தி அது ஒரு சிறப்பான ஒரு பெரிய நடத்த முடியாம இருக்கிறது. ஒருவேளை அவருடைய எளிமைக்கு, அவருடைய அடக்கத்திற்கும் இது ஒரு சிறிய அரங்கிலே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதை ஒரு வகையில் அவர் நிம்மதியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முன்வைத்து மிக அருமையாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு சமுதாய பணியை பாராட்டுகின்ற ஒரு சிறப்பான முயற்சி, அவ்வளவுதான். தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய காலம் தொட்டு இந்த பணி நடைபெற்று வருகிறது. திராவிடர் கழகம் என ஐயா தொடங்குவதற்கு முன்பாக, சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குவதற்கு முன்பாகவே இது போன்ற காரியங்களில் தந்தை பெரியாருடைய சமூக சிந்தனை, சமுதாய பற்று, சமுதாய புரட்சி அவருடைய வீட்டிலிருந்தே தொடங்குகிறது, அவருடைய இல்லத்திலிருந்தே தொடங்குகிறது. அவருடைய சகோதரியின் மகள் வாழ்க்கை மிகச் சிறிய வயதிலே அது நடைபெற்ற போது அதனை கலங்கி போய் பெரியார் அவர்கள் தன்னுடைய குடும்பத்திலேயே ஒரு விதவை மறுப்பு திருமணத்தை நடத்தி வைக்க சவாலாக ஏற்றுக்கொண்டு தொடங்குகிறார். அந்த அளவிற்கு ஒரு சமூகத்தின் பாதி அங்கமாக இருக்கக்கூடிய பெண்களை முற்றிலும் முடமாக்கக்கூடிய, சாகடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிலைதான் சதி என ஒரு சூழ்ச்சியை சொல்லுகிறோம். ஆனால் அந்த சதியின் பெயராலேயே, சதி என்ற பெயராலேயே பெண்ணினம் ஒழிக்கப்படுகிறது. ஏதோ ஒரு கொடுமை நடந்தால் இது ஏதோ ஒரு சதி நடந்திருக்கிறது என்று சொல்கிறோம். ஆனால் அந்த சதியை நியாயப்படுத்துகின்ற வகையில பெண்களுக்கு சதி என்கின்ற முறையை வைத்து அதை பெரிய கொடுமையை எதிர்த்து போரிட்ட தலைவர் பெரியார் வழியில் அந்த காரியங்கள் பாராட்டப்பட இருக்கிறது என்பதை சொல்லி, நான் இந்த நேரத்தில் பேரறிஞர் அண்ணா அவருடைய நினைவு நாளை மையப்படுத்தி, ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளை மையப்படுத்தி அவருடைய நூல் அங்கே திறனாய்வு என்கின்ற பெயரில் இருந்தாலும் அதற்கு உரிய நேரமும் அதற்கு உரிய அளவும் இல்லை என்கிற நிலையிலே கூட, அதைவிட மிக முக்கியமாக இந்த நிகழ்வுக்கு உரிய நேரம் சரியாக இருக்கும் என்ற வகையில் அண்ணா அவருடைய நூல்கள், ஏகப்பட்ட நூல்களை அண்ணா அவர்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய பேச்சுக்கள் பல நூல்களாக வந்திருக்கின்றன. தமிழ், ஆங்கிலம் இரண்டிலும் அவர் வல்லவர். பேசுவதிலே, எழுதுவதிலே புதினங்கள், நாடகங்கள், கவிதைகள், உரையாடல்கள், பட்டிமன்றங்கள், நாடா அதே போல பெரிய அளவிற்கு வாதப்போர் செய்யக்கூடிய வழக்காடு மன்றங்கள் என பல்வேறு நிலைகளிலே தன்னுடைய தரத்தை காட்டியவர் அண்ணா. அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் எழுதிய நூல்கள் ஏராளம் கிடைக்கின்றது குவியலாக. அந்த குவியலில் ஒன்றை நமது தஞ்சையில் நடைபெறுவதால் தஞ்சை வீழ்ச்சி என்கின்ற தலைப்பிலே அவருடைய பல்வேறு செய்திகளை சுருக்கமாக ஒரு தஞ்சை வீழ்ச்சி என சொல்லி அச்சிட்டிருக்கிற ஒரு சிறிய புத்தகம். ஒரு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது பக்கத்திலே அந்த புத்தகம் தஞ்சையிலே தஞ்சை வீழ்ச்சி என, இது தஞ்சை மாவட்டம் அல்ல, தஞ்சையினுடைய ஆட்சியினுடைய வீழ்ச்சி, மன்னருடைய வீழ்ச்சி, மன்னர் ஆட்சியினுடைய வீழ்ச்சியை மிகச்சிறப்பாக அண்ணா அவர்கள் செய்திருக்கிறார். அந்த நூலிலே கூட ஒரு வீழ்ச்சி என்று சொன்னால் ஒன்று தேர்தல் நடைபெறுகிறது. இப்போ தேர்தலில் வீழ்ச்சி அடைவது ஒரு முறை, இது ஜனநாயக அந்த குடியாட்சி முறையிலே வருகிறது. அதற்கு முன்பாக மன்னராட்சி, மன்னராட்சியிலே வீழ்ச்சி என்பது சண்டையிடுவது, போர் தொடுப்பது, போர்க்களத்திலே வீழ்த்துவது, ஆட்சியை பிடிப்பது, அது வந்து அது ஒரு வகையான அந்த ஆட்சி வீழ்ச்சிக்கு வீழ்ச்சியின் வாயிலாக ஒரு ஆட்சியை தொடங்குகிறார். இது உலகத்திலேயே எங்குமில்லாத ஒரு ஆட்சியை வீழ்த்துவது, வீழ்ச்சியடைத்துவதற்கு நம்முடைய நாட்டில்தான் சூழ்ச்சியால் வஞ்சகத்தால் வீழ்த்தப்படத்தக்க ஆட்சிகள் ஏராளம் நடந்திருக்கிறது. அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு பார்ப்பனர் சூழ்ச்சியும் மன்னர்கள் வீழ்ச்சியும் என்கிற அளவிற்கு ஓடிட்டார்கள். அதை நூலாகவும் வெளியிட்டிருக்கிறோம். பல மன்னர்களுடைய வீழ்ச்சி என்பது பார்ப்பனருடைய சூழ்ச்சியினால் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல தஞ்சை தஞ்சையிலே ஒரு ஆட்சியும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சியினாலேயே நடைபெறுகிறது. தஞ்சையில் ஒரு பெரிய ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு பேரரசன் விஜயராகவன் அவர் ஆண்டிருக்கிறார். அந்த ஆட்சியில அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப மது அந்த மனு தர்மம், மனு நீதி, சனாதானம், சனாதன தர்மம் அந்த அடிப்படையில ஓஹோ என்ற அக்ரஹாரம் வளர்ந்து ஓங்கி இருந்தது. ஆரிய கை ஓங்கி இருந்தது. அதான் ஆட்சி. ஒரு ஆட்சினால என்னன்னாக்க பார்ப்பனர் நலம், ஆரிய நலம், அதுக்காக செய்வது, கோயில் கட்டுவது, கும்பாபிஷேகம் பண்ணுவது, இது ஒரு பெரிய சங்கதி இல்லை. இப்போ எங்க பார்த்தாலும் திருவிழா பண்றாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு இப்ப இப்பெல்லாம் ஒரு கேளிக்கை, ஒரு ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி ஆகி போச்சு, வேடிக்கை பார்க்குற மாதிரி. அதை விட மிக கொடுமையான ஆரிய சூழ்ச்சி என்பதுதான் பூதானம், கோதானம், சொர்ணதானம் என தானங்களை பெறுவது. தானங்களை ஏதோ நூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் அன்பளிப்பு நிதி என்பது அல்ல. பசுமாட்டை கூட ஒரு தங்க தங்கத்திலே பசுமாட்டை செஞ்சு கொடுக்கிறது. அந்த பசுமாடு மட்டும் இல்லாம பசுமாட்டு பக்கத்துல ஒரு கண்ணுக்குட்டி நிக்க வைக்கிறது. இன்னும் கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற மாதிரியே தயார் பண்றது, யானைக்குட்டி தயார் பண்றது, மாடு தயார் பண்றது, வண்டி தயார், தேர், ஒரு தேரே தயார் பண்றது தங்கத்துல. அந்த தேர் பவனி வர்ற மாதிரி காட்டுறது. இதெல்லாம் ஏகப்பட்டமா கொடுத்துருக்காங்க. எடைக்கு எடை துலாபாரம், எவ்வளவு வெயிட்டா அவ்வளவு வெயிட்டுக்கு தங்கத்தை கொடுக்குறது. ஆமா, ஆரியர்களை வெயிட் போட்டு தங்கம் கொடுத்தாக்க நாடு எங்க கெட்டு போகணும்னு சொல்ல வேண்டாம், அந்த அளவுக்கு வெயிட் போடலாம். இப்படியெல்லாம் நடந்ததுல அந்த விஜயராகவன் என்கின்ற அவர் எல்லாம் என்ன சொல்றாங்களோ அந்த மாதிரி செஞ்சார். ஒவ்வொன்று செஞ்சு முடிச்சாரு. கடைசியா ஒரு நெருக்கடியில மாட்டிக்கிட்டார். என்ன நெருக்கடின்னாக்க சண்டை, போர் நெருக்கடி வருது. அப்ப அதான பெருமை, சண்டை போடுறது, நாட்டை பிடிக்கிறது. அது சொக்கநாதர் மதுரையில இருந்து சொக்கநாதர் பண்ண அவன் என்ன பண்ணா, சண்டை டிக்ளேர் பண்ணிட்டான், நான் படையெடுத்து வரப்போறேன். அது வரைக்குமே இவர் இங்க கூத்து கும்மாளமா இருந்த இந்த தஞ்சையில மன்னர் வரப்போறான், ஒரு அடுத்த நாட்டு அரசர் வரப்போறான், சண்டை போட வரப்போறான்னு உடனே படையெல்லாம் சரி பண்ணணும், இதெல்லாம் ரெடி பண்ணணும், என்ன பண்றதுங்கிற அந்த கவலையில இருக்கும்போது அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, பக்கத்துல இருந்த ஆரியர்கள் அந்த கூட்டமே, கவலைப்படாதீங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். ஒரு பக்கம் யாகம், ஒரு பக்கம் வேள்வி, ஒரு பக்கம் பூஜை புனஸ்காரம், ஒரு பக்கம் வந்து பார்ப்பனர்களுக்கு இலவச சாப்பாடு, எல்லாம் அன்னதானம், மற்ற கோதானம், இந்த எல்லா தானமும் அடி நகர்த்திக்கிட்டு இருப்போம். ஒண்ணும் நடக்காது. நீங்க செய்யற இந்த சாமிக்கு கடவுள் செய்யறதை வலிமையா உங்களை பாதுகாக்கும். எந்த படம் வந்தாலும் சரி என்னடா அப்படின்னு. இதே மாதிரி இந்த அரசனுக்கு முன்னாடி இன்னொரு அரசன் அடி வாங்கினான், படையெடுத்து வந்துட்டான். படையெடுத்து வந்துட்டு என்ன பண்றதுன்னு கேட்டான். அப்ப அமைச்சர் சொன்னார், துளசி செடியெல்லாம் கொண்டு வர சொல்லுங்க, எல்லா துளசி செடியை கொண்டு வந்து அரண்மனையை சுத்தி போட சொல்லுங்க அப்படின்னா ஒரு ஐடியா. இது போட்டா என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த வாடையை பார்த்தோன்னே குதிரைக்கு அதுக்கு ஒத்து வராது, இந்த ஸ்மெல்லே எல்லாம் வந்து ரிட்டர்ன் பேக் அப்படின்னா ரைட்டு அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டாந்து போட சொன்னான். குதிரை என்ன பண்ணுச்சு, அவன் சண்டை போடுறது ரொம்ப காலம் கொண்டுட்டு வர்றானே, தேவையான தீனி இல்லாம வந்துகிட்டு இருந்தது. இந்த இலையை பார்த்தோன்னே பூந்து சாப்பிட்டுச்சு. சாப்பிட்ட உடனே இதோட இந்த ஸ்மெல் இதுதான் கொஞ்சம் விருன்னு இருக்கு, கிருன்னு ஏறினோடனே ஏகம் ஏற்கனவே குதிரை ரொம்ப அதிகமா ஸ்பீடா இருக்கும். அதனாலதான் இன்ஜினுக்கெல்லாம் பவரை சொல்லும்போது ஆர்பிஎம் ரொட்டேட்ஸ் பர் மினிட், குதிரை திறன் அப்படிங்கிறோம். இது இந்த இலைய இருந்தவொடனே இன்னும் ஸ்பீடா இன்னும் ஸ்பீட் ஆயிடுச்சு. இவன் யூட்டான் அடிக்கணும்னா பாருங்க, யூட்டான் அடிக்கல, ஸ்ட்ரைட்டா அடிச்சது ஒரு ஐடியா. உள்ள உட்காந்துட்டு இருந்தாங்கலாம் எல்லாத்தையும் ஆயுத பூஜை காட்டி வச்சுட்டான். எல்லா ஆயுத பூஜைக்காரண்டி ஆயுத பூஜை முக்கியமா, ஆயுத ஏந்தி சட்டை போடுறது முக்கியமா? ஆயுத பூஜை தான் முக்கியம் தான். இவன் சட்டை போட வந்துட்டாங்க, வர மாட்டாங்க, எனக்கு தெரியும் போடு துறை செடின்னா துறை செடி சாப்பிட்டுச்சு, டபுள் ஸ்பீடா உள்ள போனுச்சு. எங்கெல்லாம் வந்து அவன்லாம் ஆயுத பூஜை வச்சுட்டு எண்ணெயை தடவி ஒட்டை வச்சுட்டு எல்லா பேரும் கொண்டாடல சாப்பிட்டுட்டு இருந்தான். தூக்கி அடிச்சு எனக்கு காட்டி பண்ணி நாட்டை எளிதா பிடிச்சி, அதாவது பிரச்சனையே இல்லாம பிடிச்சிட்டு போயிட்டான். அதாவது ஒரு கோல் அடிக்கிறதுக்கு பந்து எடுத்துட்டு போறவரு யாராவது இடையில மறிச்சாதானே கொஞ்சம் லேட்டாகும், யாரும் மறிக்கலைன்னா போய் கோல் அடிச்சுட்டே இருக்க தானே. அதே மாதிரி ஜெயிச்சான். அதே மாதிரி என்ன ஆகி போச்சு, சோமநாதனுக்கு அங்கே எடுத்து வந்த படை வருதுன்னு உடனே விஜயராகவனுக்கு கவலைப்படாதுன்னு சொன்னான். கவலைப்படாம இருந்தான்.
வந்தா ரொம்ப ஈஸியா கட கட கடன்னு போட்டு தள்ளி எல்லாரையும் வெட்டி வீழ்த்தலாம். விஜயராவன் அங்க ஓடுறான், இங்க ஓடுறான், எங்க ஓடுறதுன்னு கேட்டான். இது வரைக்கும் ஐடியா சொன்னா பாருங்க ஆரியர்கள் எல்லாரும் தலை விழுந்தோடனே இவன் ஆழங்காலம் இவெல்லாம் போய் செட்டில் ஆயிட்டான். இந்த ராணுவ வீரர்கள் சொன்னா பாருங்க, அவங்க செட்டில் ஆக முடியாதுல்ல. அவன் ஏதோ அவனுடைய பதவிக்கு அந்த பொறுப்புக்கு கை வச்சிருக்க வாளுக்காக நிக்கணும்னா எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டான். ஈஸியா முடிஞ்சிச்சு. ஜெயிச்ச பிறகு என்ன பண்ணாம மதுரை ராஜா சோமநாதர் அவன் தம்பிய அழகிரி, அழகிரி என்ன அழகிரி அவரை வந்து இதாகி நீ இதை கவனிச்சுக்க, நான் ஏன் நாட்டை நான் போய் நம்ம நாட்டை பார்த்துக்கிறேன் அப்புறம் மன்னர் ஆகிட்டு அவன் போயிட்டான். இப்ப புது அமைச்சர் வந்தோடனே புது மந்திரி வந்துட்டாரு, புது ராஜா. ஏற்கனவே உள்ளவர் நிறைய செஞ்சாரு, இங்க அக்ரஹாரத்துக்கே செஞ்சாரு. இவர் ஒழுங்கா செய்வானான்னு பார்க்க முடியாது, இவன் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறான். உடனே என்ன பண்ணா வெங்கண்ணா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரியன் அவன் தான் என்ன பண்றான், இவனை எப்படியா கரெக்ட் பண்ணணும்னு சொல்லி அதை பண்ணணும் இதை பண்ணணும்னா நான் நிறைய இதை பத்தி எல்லாம் சொல்றான். நீ இந்த ராஜா வரணும், அதுக்கு வந்து இதெல்லாம் வரணும், கடவுள் உனக்கு திரும்ப வரணும் அப்படின்னு சொன்னா இவன் கொஞ்சம் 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 கொஞ்சமா அப்படி மதி மயங்கினான். கொண்டு தான் பக்கமே கொண்டு வந்து முதல்ல அண்ணனுக்கு தம்பிக்குமே சண்டையை விட்டான். யாரா மதுரையில இருக்க அண்ணன் இருக்கானுங்க, அவனை கட் பண்ணி விட்டான். நீ என்னையா நீ வந்து அவனுக்கு கீழே இருந்து வரி கட்டுறது, வரி நிறுத்து, நீ ஒரு ராஜா, நீ இண்டிவிஜுவல், நீ சொந்தக்காரன் நிக்கலாம், நீ ராஜா, நீ என்ன அவனுக்கு வரி கட்டுறது, அண்ணனுக்கு கட்டுறத அண்ணன் பார்த்து கொடுத்தது தானே போட்டான். அண்ணனுக்கு தம்பிக்குமே லடாய் ஆகி போச்சு. ஒன்ன கட் பண்ணியாச்சா, அதுக்கு அடுத்தது இவனை இப்ப காலி பண்ணணும். இவனை காலி பண்றது என்ன பண்ணா, விஜயபூர் சுல்தான்கிட்ட போனோம். விஜயபூர் சுல்தான்கிட்ட போய் அங்க சிவாஜியோட தம்பி வெங்காஜி, அவன் தான் சிவாஜிக்கு தளபதியா இருந்தான். எல்லாம் மராட்டியர்கள், இந்த வெங்காஜி தங்காஜி எல்லாம் எல்லாம் அந்த எல்லாம் மராட்டியர்கள். அவன் பார்த்து அங்க போய் சொன்னான். மக்கள் ஓரளவு யோசிச்சாங்க, இல்லைங்க நான் வந்தாக்க ஆரியர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பேசினா அவன் வெங்காஜி வர்றவன் சொல்றதை கேட்காட்டினா, சோ வெங்காஜி சிவாஜியோட தம்பியா, சிவாஜி செய்வாரா, சிவாஜிக்கு குருவே கொள்ளுகப்பட்டதுயா காகப்பட்டதுயா, அவர்தான் குருவே, அவர் தயார் பண்ணாலும் எப்படி இருப்பாரு, அப்ப ஒண்ணும் கவலைப்படாத, வந்து நல்லா கிளீனா நடக்குன்னு பிஜப்பூர் சுல்தான் படையை போய் வெங்காஜியை பேசி ஏற்பாடு பண்றான். படை வருது, இங்க வந்து சண்டை போடுறாங்க. இவர்கிட்ட என்ன சொல்லிட்டான், ரொம்ப வறுமையில இருந்துச்சு நாடு. இந்த வறுமையை போக்குறதுக்கு நான் வழி சொல்றேன்னு சொல்லி நம்ம தந்தி ஆண்டுட்டு தான் பாருங்க ராஜா அழகிரி, அவனுக்கு பணம் இல்லைன்னு சங்கடப்பட்டான். நான் தர்ற பணம் உனக்கு. ஏற்கனவே இருந்த ராஜா இருக்கான் பாருங்க, அவன் ஒரு கோயில் கட்டியிருக்கான், தோட்ட கோயில். அந்த கோயில்ல திருவரங்க பெருமான் சிலையை வச்சிருக்கான். திருவரங்க பெருமான் சாமியிலேயே திருவரங்க பெருமான் மட்டும்தான் கெத்தான சாமி. பையனா நிப்பாரு, அது முன்னா ஓட்டுவார், இன்னும் கையில வெட்டுவார், குத்துவார். இருந்தாலும் எப்போதுமே ஸ்லீப்பிங் தான், படுக்கிற பொசிஷன்ல இருப்பார். அதனால படுக்கிற மாதிரி போட்டிருந்தான். அடுத்த காரணம், இங்க நிறைய உனக்கு பணம் கிடைக்கும் தான், இல்லையா படுக்கிறாரு இப்படியா கிடைக்கும் தான். இங்க பாரு அவனு போய் தூக்குனார். பாடியோட ஒரு பகுதி மேல உள்ள பார்த்தா வெறும் நவரத்னம், தங்கம், வைரம், டைமண்ட் எல்லாம் கொட்டி கிடக்கு. பார்த்த உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம், இதை வச்சு ஆளு அப்படின்னா. அப்ப எப்படி ஆளணும்னா நான் சொல்ற மாதிரி ஆளணும், பழைய மாதிரி கோயிலை கட்டுறதா பண்ணி இதை பண்ணி இப்படி சொன்னான். ஆனா அவனுக்கு கொஞ்சம் சரியா வரல. எல்லாத்தையும் இப்படி பண்ணிட்டு இல்லையா இருப்பான், மக்களுக்கு தேவையான செய்யணுமா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் திரும்ப திரும்பினோடனே என்ன நினைச்சாங்க வெங்கண்ணா, இனிமே இவன் ஒத்து வர மாட்டான், இவன் ஒரு டைரக்டா சிந்திக்கிறான், இவன் நமக்கு இனி பயன்பட மாட்டான்னு தான் நேரா வெங்காதியை போய் பிஜப்பூர் படையிட்டு இருந்து கொண்டு வந்து, படை திடீர்னு வருது, சண்டை போடுது. இவன் எங்க பார்த்தாலும் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருந்தான் பாருங்க. படைக்கு ட்ரெயின் பண்ணாம விட்டுட்டான், படையை கவனிக்காம விட்டுட்டான். எல்லாம் வந்து குதிரையெல்லாம் வந்து சாப்பாடு இல்லாம அது பாட்டுக்கு காடு அடிபட்டு கிடக்கு. வந்தான் கிடுக்கிட்டுன்னு அடிச்சு எல்லாம் காலி பண்ணி முடிச்சிட்டான். அவன் வந்து நாட்டை பிடிச்சிட்டான். அவன் நாட்டை பிடிக்கிற சமயத்துல என்ன ஆனிச்சு, அவன் வந்தவனும் சொல்றத கேட்கல. அப்ப என்ன செஞ்சான், இவனையும் காலி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிதான் அவன் முதல்ல செத்தான் பாருங்க ராஜா. அவனுடைய பையன் செங்கமலன் அப்படின்னு நாகப்பட்டினத்துல போய் ஒருத்தன் தான் அந்த குடும்பத்துல இருந்தான். சோமநாதன்ல ஒரே ஒரு ஆள் தான் இருந்தான். பையன் செத்து போயிட்டாங்க. முதல்ல ராஜா கொண்டுட்டான். இந்த ஒரு பிள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்க. நாகப்பட்டினத்துல போய் ஒரு செட்டியார் வளர்த்துட்டு இருக்காரு. அந்த பிள்ளை எங்க இருக்குன்னு பார்த்து அந்த பிள்ளை பெரியவனாக இருந்தான். அவனை போய் அழைச்சிட்டு வந்து மீண்டும் இவனோட சண்டை போட்டு இவனை காலி பண்றது அப்படின்னு வெங்கடா என்ன பண்றான், அதை போய் கொண்டு வர்றான். இவ்வளவு சூழ்ச்சியையும் தெரிந்து கொண்ட பிறகு வெங்காஜி என்ன பண்ணா, இனி விடக்கூடாது, இவன் எல்லாரையும் மாத்தி அவன் தம்பியை மாத்தி நம்மளைய மாத்தி இப்ப திரும்ப செங்க நல என்று சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு அந்த வெங்கண்ணாவிற்கு அவன் வந்து பெரிய அவனுடைய சூழ்ச்சிக்கு பலியாகாத ஒரு நிலையை உருவாக்கி முயற்சி பண்ணா. இருந்தாலும் என்ன ஆகி போச்சு, இது பிஜப்பூர் படம் வந்துச்சு பாருங்க, அந்த படம் வந்து அடிச்சு இவனை காலி பண்ணிட்டான்.
பிஜப்பூர் சுல்தான், அவனை எப்படி காலி பண்ணணும்? அப்பதான் இந்த செங்கமலம்னு கொண்டு வந்துருக்கான் பாருங்க, இவனை கொண்டாந்து வச்சு அவனை காலி பண்றதுக்கு முயற்சி பண்றான். ஆக அண்ணா சொல்றார், ஒரு பார்ப்பன இனம், பார்ப்பனர்கள் சண்டையே போடாதாள், அருவாளை எடுக்காதாள், ஈட்டி எடுக்காதாள், களத்துக்கே போகாதாள், போரே பண்ணாதாள், போர்க்களத்தை பார்க்காத ஒருவர் எத்தனை ஆட்சியை காலி பண்றான், எத்தனை ஆட்சியை காலி பண்ணி புது புது ஆட்சி உருவாக்கி யாருக்கு நல்லது செய்யறான்? சாமானிய மக்களுக்கு நல்லது செய்யறான். அப்படின்னா பரவாயில்ல, அகரகாரத்துக்கு பண்றான், இல்லை இவங்களுக்கு பணம் பொண்ணு பொருளுமா கொட்டி கொடுக்குறான். இதை சொல்லிட்டு சொல்றார் அண்ணா, இப்படிப்பட்ட கொடுமை உலகில் வேற எங்கும் நடந்தது உண்டா? எங்கும் கிடையாது. சுவிட்சர்லாந்துல ஒரு கொடுமை ஆதிக்கம் நடைபெற்ற போது அந்த சுவிட்சர்லாந்தில் வில்லியம் என்கின்ற பேரிலே ஒருவன், வில்லியம் டெல் அப்படிங்கிற ஒருவன் உணர்ச்சியோடு ஏற்பட்டு அனைத்து மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் ஓர் அணிகளை திரட்டி அந்த சுவிட்சர்லாந்தினுடைய மானத்தை காவந்து பண்ணார். ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இவ்வளவு கொடுமை நடந்த பிறகும் அதை எதிர்த்து நிற்க வழியில்லாமல் போனது. சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டது நம்முடைய தஞ்சை, நம்முடைய தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு அண்ணா அவர்கள் அந்த தஞ்சை வீழ்ச்சி என்கின்ற நிலையில் ஆரிய சூழ்ச்சியால் ஏற்பட்ட கொடுமையை விளக்கி இருக்கிறார். அந்த நூலை பற்றி அது மணிக்கணக்கிலே பேச வேண்டிய இன்னும் பல செய்திகள் அது இடம்பெற்றிருந்தாலும் நேரத்து நெருக்கடியிலே இந்த அளவோடு நிறைவு செய்து அண்ணா அவர்கள் ஏ தாழ்ந்த தமிழகமே என்று அவர்தான் எழுதினார். தமிழ்நாடு தமிழருக்கு என்று ஐயாவின் கருத்திற்கு வலுவூட்டினார். அவர்தான் இந்த தமிழ் தமிழ்நாடு என சட்டமன்றத்தில் பெயர் வைத்தார். மருத்துவர்கள் வரக்கூடாது, நீங்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் நீங்கள் ஓய்வு தேவை என சொன்ன போதும் கூட தமிழ்நாடு என பெயர் வைக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றுவதில் நான் நேரடியாக வந்து தீர்மானத்தை முன்மொழிவதால் என் உயிருக்கு ஆபத்து என்றார். அந்த சாவை விட எனக்கு பெரிய சாவு கிடையாது என சொல்லி மருத்துவர்கள் மறுத்த பிறகும் சட்டமன்றத்திற்கு வந்து தமிழ்நாடு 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 என மூன்று முறை சொல்லி வாழ்க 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 என வாழ்த்து சொன்ன தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர் அண்ணா. என்ன குடும்பம்னாக்க தமிழ், தமிழ்நாடு, தாழ்ந்த தமிழகம் என தமிழருக்கும் தமிழ்நாட்டிற்கும் பாடுபட்ட தலைவர்கள் எல்லாம் பெரியார், அண்ணா போன்றவர்கள் தந்த விலையை பார்க்கிற போதும் இன்றைக்கு தன்னுடைய சொந்த பிழைப்பிற்காக தமிழ் தமிழ்நாடு என பலர் பேசிக்கொண்டு திருவதை பார்க்கிற போதும் வீழ்ச்சி மீண்டும் வந்துவிடக்கூடாது, எழுச்சி பெற வேண்டும், உணர்ச்சி பெற வேண்டும் என சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாளில் பேரறிஞர் அண்ணா வழியில், தந்தை பெரியார் வழியில் பின்பற்றி அண்ணா செய்த தொண்டு மிகச் சிறப்பாக ஈடேற நிறைவேற சிந்திப்போம், உழைப்போம். நன்றி, வணக்கம்.